எந்த கமிட்மெண்ட்டும் இல்லைன்றவங்களை பத்தி நாம ஏன் பேசிட்டு இருக்கோம்னு எனக்கு புரியல. எதுக்கு உனக்கு யாரோ ஒருத்தன் உதவி செய்யணும்? ஏன் உதவி செய்யணும்? என் குழந்தைய சாகிற வரைக்கும் நான் காப்பாற்றுவேன், எனக்கு எவன் உதவியும் தேவையில்லை அப்படின்ற அந்த கடைசி தைரியம் உன் மனசுல இருக்கும்போது நீ குழந்தை பெற்றுக்கோ. உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய தவமாகவும் வரமாகவும் இருக்கணுமே தவிர உங்களுடைய இன்ப நுகர்ச்சியினுடைய வெளிப்பாடாவோ ரிசல்ட்டாவோ இருக்கக்கூடாது சார். என்னுடைய குழந்தைகளை நான் காப்பாற்றுவேன்றதுக்காக நான் ஒரு ரிலேஷன்ஷிப் நான் அதையே எதிர்க்கிறேன் சார். ஃபர்ஸ்ட் உங்க குழந்தைங்களுக்கு அவன் பாதுகாப்பா இருப்பான், நான் வரவேன், இதை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவன் குடிகாரன்னு இன்னைக்கு சொல்றேன், அவன் பல பல பெண்களோட தொடர்புல இருக்கான்ற, இது எதையுமே விசாரிக்காமல் இது எது பற்றியுமே தெரிந்து கொள்ளாமல் நீ எப்படி அவங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப்ல போன? எவ்வளவு பெரிய டேஞ்சர் உன் குழந்தைங்களுக்கு அது. நாளைக்கு அவனே ஒரு குடி போதையில ஏதோ உன் குழந்தைய செய்திருந்தா நீ வாழ்க்கை முழுக்க வருத்தப்படுவியா?
அந்த எமோஷனல் ஸ்டேட்னு ஒன்று இருக்கலாம் மேம், அவங்கள அந்த அளவுக்கு அந்த ப்ரெஷர் தள்ளி விட்டுருக்காங்க.
என்ன என்ன சார், என் மனதை நான் வந்து வெல்ல முடிஞ்சு ஒரு கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியாததுக்கு எனக்கு எதுக்கு குழந்தை? நான் என்ன சரியா வச்சுக்க முடிஞ்சாதான் சார் என் குழந்தைய லைன் போட்டு நில்லு அங்கன்னு சொல்ல முடியும். உன் கடமை என்ன? பள்ளிக்கூடத்துக்கு போனியா, படிச்சியா, ஒழுங்கா வீட்டுக்கு வந்தியா, உன்ன சமூகத்துக்கு ஏதாவது நீ செய்ய போறியா, உன்ன மாதிரி கஷ்டப்படுற இன்னொரு குழந்தைக்கு கிளாஸ்ல நீ பாடம் சொல்லி தர போறியா, சுமாரா படிக்கிற குழந்தைக்கு உன்னுடைய டயத்துல ஒரு ஹவர் செலவு பண்ணி கணக்கு சொல்லி கொடுக்க போறியா, சயின்ஸ் சொல்லி கொடுக்க போறியா? நீ என் குழந்தைக்கு நான் எப்படி விழுமியங்களை சொல்லி தர முடியும்? எனக்கே என் எமோஷன் சரியா இல்லாத போது என் குழந்தைய எப்படி நான் எமோஷனலா கரெக்டா கரெக்ட் பண்ண முடியும்? அது ரொம்ப தப்பான விஷயம், ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதை கூட நம்ம ஏத்துக்கலாம். செகண்ட் ரவுண்ட் அவன் தப்புன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் திருப்பி வந்து நான் நல்லவன் ஆயிட்டேன், நான் உங்ககிட்ட ஒழுங்கா இருக்கேன் போது திருப்பியும் போய் விழறேன்னு சொன்னாக்க, உன் மனதை உன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்காம உன் ஆசைகள் உன்னை இழுக்கக்கூடிய திசைக்கெல்லாம் நீ சார், நம்ம மனசு வந்து நாம கண்ட்ரோல் பண்ணி சங்கிலி போட்டு நாய் மாதிரி நம்ம கட்டி வச்சிருக்கணும். நம்ம இழுத்தோம்னா நம்ம பின்னாடி நம்ம மனசு வரணும் சார். அந்த மாதிரி உனக்கு எமோஷனல் சப்போர்ட்ல ஒரு டென்ட் இருக்கு வாழ்க்கையிலனா அது ஒரு சேலஞ்ச் தான், ஒரு எமோஷனல் சேலஞ்ச் தான்.